உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருநாதர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine Tv நேயர்களே. ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். இனி வரும் காலங்களை இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த நாள் எந்த நாள்னு கேட்குறீங்களா? என்ன விசு சார் மாதிரி பேசுகிறோங்கிறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வாஸ்து நாள் வருது. அது ரொம்ப விசேஷம் வாஸ்து நாள். இந்த வாஸ்து நாளில் வாஸ்து நேரம்னு ஒரு நேரங்குது. அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கி வச்சுக்கிற சைட்டில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிற சைட்டில் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி ஒரு பத்து குச்சி காட்டி, ஓகேங்களா, கற்பூர தீபம் காட்டிட்டு கடலை சர்க்கரை, ஓகேவா, கடலை சர்க்கரை வச்சு பூஜை பண்ணுங்கள். பூஜை பண்ணிவிட்டு நெய்வேத்தியமாக கடலை சர்க்கரை அந்த விநாயகருக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த சைட்டு ஃபுல்லாக கடலை சர்க்கரை போட்டு வந்துடுங்க. அந்த சைட் சீக்கிரம் விற்று தீர்ந்துடும். கண்டிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணுற அத்தனை பேருமே வாஸ்து நாளை பயன்படுத்துங்க. நிறைய பேர் நினைக்கலாம் வாஸ்து நாளில் வீடு கட்டத்தானே ஆரம்பிக்கணும், நீங்கள் என்ன சைட்டுக்கெல்லாம் பண்ணுறீங்க. வாஸ்து நாளில் பூஜை பண்ணால் அந்த இடம் வாஸ்து தோஷம் நிவர்த்தி ஆகிடும். அப்போ அங்கே ஒரு புது சக்தி உருவாயிடும். ஒரு புது சக்தி உருவாயிடுச்சுன்னா அந்த இடத்த யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அதாவது அந்த அந்த இடம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். பிடிச்ச இடம் உங்களுக்கு சீக்கிரம் விற்றுரும். ஓகேவா? இந்த ரகசியத்தை கற்றுக்கிட்டீங்க, கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. ரெண்டாவது, உங்கள் சைட்டில் நிறைய புல்லு பூண்டுலாம் இருக்கும். அப்படி இருந்தால் அதை சுத்தம் பண்ணிவிட்டு இந்த வாஸ்து பூஜை பண்ணுங்கள். புரியுதுங்களா? இந்த வாஸ்து நாளுக்கு முன்னாடி பூ சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சைட் பிரச்சனை நீங்கிடும். சைட்டு சீக்கிரம் விற்றுருவீங்க, அதீத லாபம் கிடைக்கும். கண்டிப்பாக லாபத்தில் மகாலட்சுமி கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போயிடுங்க. வாய்ப்பு இருந்தால் கட்டாயம் நான் யாரையும் பண்ண மாட்டேன். யாருக்கு லட்சுமியோட அனுகிரகம் அவங்க தான் கோயிலுக்கு வர முடியும். நான் என்ன தான் உளுந்து பிறண்டாலும் அது யாருக்கு கிடைக்குமோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். இதுதானே உண்மை. கண்டிப்பாக இந்த தகவல் சொல்கிறது உண்மை. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் சீக்கிரம் விற்றுருவீங்க. விற்றதுக்கப்புறம் இந்த இதே கமாண்டில் வந்து கமாண்ட் போட்டுருங்க. நான் சைட்டை விற்றுட்டேன், எவ்வளோ சீக்கிரம் விற்றாச்சு, ரொம்ப நாள் இந்த சைட்டு சீக்கிரம் விற்றுட்டேன் அப்படிங்கிற கமெண்ட் போட்டுருங்க. சரி, எல்லாம் சொன்னியப்பா அந்த வாஸ்து நேரம் எது அதுவும் சொல்லிட்டீங்களா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறது எனக்கு கேட்குது. இப்போது சொல்லிடுறேன். அதாவது காலையில் பத்து மணி ஆறு நிமிஷத்துலேருந்து பத்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும், ஓகேவா? அந்த நேரத்தில் தான் நீங்கள் பூஜை செய்யணும். ஓகேவா? இந்த பூஜை செய்யும் போது என்னென்ன வேணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். தலவாழை இலை எடுத்துக்கோங்க, மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிக்கணும், மஞ்சள் வாங்கிக்கோங்க, அரிசி அர்ச்சதைக்கு வச்சுக்கோங்க, தேங்காய் பழம் பத்து குச்சி கற்பூரம் இதெல்லாம் நீங்கள் வாங்கிடுங்க. கண்டிப்பாக வெத்தலை பாக்கு வாங்கி வச்சிடணும். ரொம்ப முக்கியம் வெத்தலை பாக்கு. ஏன்னா அவர் தாம்பூலம் தரிப்பார். வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இது மூணு வைக்கணும். வாஸ்து பூஜை பண்ணுறவங்க மறந்துடாதீங்க. வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு, ஏன்னா தாம்பூலம் தரிப்பார் அந்த நேரத்தில் தான் வாஸ்து பகவான். தாம்பூலம் தரிக்கும் போது சுண்ணாம்பு வேணும் இல்லையா? ஆமாங்க, நிறைய பேர் மிஸ் பண்ணுறதே அதுதான். வெத்தலை பாக்கு இருந்துச்சுப்பாங்க, வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு வேணும். ஓகேவா? வாங்கி வச்சுருங்க.
வாங்கி அதை அந்த டப்பா ஓப்பன் பண்ணி வைக்கணும். ஓகேவா? ஓப்பன் பண்ணி வெத்தலை பா வெத்தலை பா வெத்தலையில் கொஞ்சம் சுண்ணாம்பு தடவி அதில் பாக்கு வச்சு பூஜை பண்ணுங்கள். பூஜை பண்ணிவிட்டு கடலை சக்கரை வாங்கி முறையாக பூஜை பண்ணிவிட்டு அவங்க அந்த இடத்துல தெளித்து விட்டுருங்க. ஓகேவா? உங்கள் சைட்டெல்லாம். ஆனால் சைட்டு வந்து சுத்தமாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். ஒரு இடம் பூஜை பண்ணுறோன்னா அந்த இடம் சுத்தமாக இருக்கணும் இல்லையா? அதனால் முன்கூட்டியே பண்ணி வச்சுருங்க. ஓகேவா? வைகாசி மாதத்தில் பண்ணுறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதீத சீக்கிரமே உங்களுக்கு சேல்ஸ் ஆகிடும். சீக்கிரமாக உங்கள் சைட் விற்பனை ஆகிடும். சரியா? இந்த செயலை செஞ்சு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆவீங்க. ஓகேவா? இதை கண்டிப்பாக பண்ணுங்கள், நம்பிக்கையாக பண்ணுங்கள். உங்களுக்கு வாஸ்து புருஷனோட ஆசீர்வாதமும் ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட ஆசீர்வாதமும் எப்போதும் உண்டு. சீக்கிரம் உங்கள் சைட் விற்று தீர்ந்துருங்கிறது உண்மை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.